வணக்கம் சொந்தங்களே. பெற்றோரை விட இந்த உலகத்திலே முக்கியமானவர்கள் யாருமில்லை. வேலையிலே திறமை இருந்தாலும் படிப்புக்கு முக்கியமில்லை. மனது வலிமையாக இருப்பதை விட மற்றொன்றும் முக்கியமில்லை. ஆரோக்கியமின்றி பணத்தை சேர்ப்பது முக்கியமில்லை. அமைதியை விட ஆரவாரம் முக்கியமில்லை. உண்மையை விட கண்ணுக்கு எதிரில் தெரிவது எதுவுமே முக்கியமில்லை. எளிமையை விட ஆடம்பரம் முக்கியமில்லை. அக அழகை விட புற அழகு முக்கியமில்லை. அகத்தில் இருக்கக்கூடிய அழகுதான் முக்கியம், புறத்தில் இருக்கக்கூடிய அழகு முக்கியமில்லை. மனது வலிமையாக இருப்பதை விட மற்ற எதுவுமே முக்கியமில்லை. வேலையிலே திறமையை விட.